ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. இன்றைக்கி வந்து பாசிப்பருப்பு சாம்பார் தான் செஞ்சுருக்கேன். பாசிப்பருப்பு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, பூண்டு எல்லாம் சேர்த்து குக்கரில் வேக வச்சுட்டேன். தாளிப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா கடுகு, உளுந்தம் பருப்பு, வெந்தயம், ஜீரகம் போட்டு நல்லா பொரிஞ்சதும் பெரிய வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். தாளிப்புக்கு வந்து பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிட்டோன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா சின்ன வெங்காயம் வந்து பருப்புலேயே சேர்த்து நல்லா வேக வச்சு கடைஞ்சிட்டோம்னா சூப்பராக இருக்கும். பாசிப்பருப்பு சாம்பார் வந்து சப்பாத்தி, இட்லி, தோசைக்கும் நல்லாயிருக்கும், சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்கும். சாப்பாடில் சேர்த்து சாப்பிடும்போது 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிட்டோம்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ கடுகு, உளுந்தம் பருப்பு, வெந்தயம், ஜீரகம் எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம், கருவேப்பிலை, அது கூடவே பெருங்காயம் சேர்த்துக்கலாம். எண்ணெயில் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டோம்னா சாம்பார் வந்து நல்லா வாசமாக இருக்கும். வெங்காயம் கருவேப்பிலெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் பெருங்காயம் மிளகாத்தூளும் சேர்த்து நம்ம வேக வச்சுருக்க பருப்பையும் இது கூட சேர்த்துக்கலாம். பருப்பு வந்து நல்லா மத்தில் வச்சு கடைஞ்சி விட்டுருங்க. அப்போ தான் வந்து சாம்பார் நல்லா திக்காக இருக்கும். சூப்பரான பாசிப்பருப்பு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. சின்ன வெங்காயம் சேர்க்குறனால சாம்பார் வந்து நல்லா வாசமாக இருக்கும். நல்லா இந்த மசாலாலாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ கொத்தமல்லி கீரையை தூவிட்டு இறக்கிட்டோம்னா சூப்பரான பாசிப்பருப்பு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நான் பருப்புலையே ஒரு துண்டு புளியும் சேர்த்துட்டேன். காலிஃப்ளவர் சில்லிக்கு வந்து பார்த்திங்கன்னா கடலை மாவு சேர்த்துக்கோங்க. சில்லிக்கு நம்ம சேர்க்குற மாதிரி எல்லா மசாலாவும் சேர்த்து கடலை மாவு மட்டும் கூட சேர்த்துட்டோம்னா மசாலா பிரியாமல் நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். சாதம் வடிக்கும் போது ஒரு ஸ்பூன் நெய்யோ அல்லது எண்ணெயோ சேர்த்துக்கிட்டோம்னா சாதம் வந்து இப்படி நல்லா உதிரியாக கிடைக்கும். சூப்பராகவும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இன்றைக்கான லஞ்ச் ரெசிபி இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.